The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த முக்கிய நிகழ்வுகளையும் அதற்கு பின்னணியில் உள்ள உண்மைகளையும் பைபிள் தீர்க்க தரிசனத்தோடு சுருக்கமாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தொழில்நுட்ப வளர்ச்சியின் இருமுகங்கள். நாளுக்கு நாள் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்தாலும் பல விமர்சனங்கள் ஒழுக்க நெறிமுறைகளை கையாள வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுகின்றன. உதாரணமாக, சுவிட்சர்லாந்தில் செயின்ட் பீட்டர்ஸில் AI Jesus என்ற அவதாரம் அறிமுகமாகியது. பைபிள் அடிப்படையிலான ஆலோசனைகள் வழங்கும் இதை சிலர் புதுமையானதாக கொண்டாடினாலும் சிலர் இதை ஆவிக்குரிய வாழ்க்கையின் கண்ணோட்டத்தில் தவறானது என்று கண்டனம் செய்தனர். ஏஐ தொழில்நுட்பமான டீப்ஃபேக் மூலம் பெண்கள் மற்றும் சிறுமிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்கள். இத்தகைய தொழில்நுட்ப ஆபத்தை தடுக்க சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது. சமீபத்திய தொழில்நுட்ப சீர்குலைவுகள் உலக அளவில் கேலி சொல்லும் சூழ்நிலைகளை உருவாக்கின. இது பைபிளின் இறுதி நாட்களின் எச்சரிக்கையை பிரதிபலிக்கின்றன. கிறிஸ்தவர்களாகிய நாம் விழிப்புடன் இருக்க வேண்டிய அவசியத்தை இது எடுத்துக்காட்டுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொழில்நுட்பம் புதிய உச்சங்களை எட்டியுள்ளது. இது தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின் அறிவில் பெருமளவு வளர்ச்சி ஏற்படும் என்ற தீர்க்க தரிசனத்தை நினைவூட்டுகிறது. ஏஐ மாதிரியான தொழில்நுட்ப வளர்ச்சி இறுதி நாட்களில் வேதாகம முடிவுகளை வெளிப்படுத்துகிறது.
சாத்தியமற்றதை சாதித்த மருத்துவ கண்டுபிடிப்புகள். உலக மக்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ள செய்திகளில் இதுவும் ஒன்று. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் அறிமுகம் செய்யப்பட உள்ள எம்ஆர்என்ஏ புற்றுநோய் தடுப்பூசி ஏஐ உதவியுடன் உருவாக்கப்பட்டு இலவசமாக விநியோகிக்கப்படும் என்று ரஷ்ய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எலான் மஸ்கின் நியூராலிங்க் பிரெயின் சிப் கை கால்களை அசைக்க முடியாத ஒருவருக்கு பொருத்தப்பட்டு எண்ணங்கள் மூலம் கணினியுடன் தொடர்பு கொண்டு கை கால்களை இயக்க முடியும் என்று கூறப்படுகிறது. தேவனின் சாயலான நாம் இது போன்ற கண்டுபிடிப்புகளுக்கு நாம் தள்ளப்படலாம் என பல கேள்விகள் எழுப்பியுள்ளது. இது அந்தி கிறிஸ்துவின் முத்திரையா என சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அனைவருக்கும் கை அல்லது நெற்றியில் மிருகத்தின் முத்திரையை பெறும்படி கட்டாயப்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனை மனதில் கொண்டு நியூராலிங்க் போன்ற தொழில்நுட்பங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையுடன் தொடர்புடையவையா என்பதை சிந்தித்து கவனமாக நாம் செயல்பட வேண்டும்.
போரில் மூழ்கும் உலகம். மத்திய கிழக்கில் எல்லை பிரச்சனைகளும் கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு எதிரான வன்முறையும் உச்சத்தை அடைந்து போராக வெடித்துள்ளது. இஸ்ரேல், ஈரான், லெபனான், சிரியா நாடுகளின் மோதல்கள் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்துள்ளன. அப்பகுதி மக்கள் நாளை உயிருடன் இருப்போமா என்ற அச்சத்துடன் வாழ்ந்து வருகிறார்கள். உக்ரைன் ரஷ்யா போர் பல உயிரிழப்புகளை விளைவித்தது. பலர் அந்நாடுகளை விட்டே இடம்பெயர்ந்தனர். இது பல நாடுகளுக்கு பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தியது.
இந்த போர் பற்றி பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தைவானை பாதுகாப்பதாக கூறிக்கொண்டு அதன் அருகாமையில் போர் பயிற்சிகளை நடத்தும் சீனா அச்சுறுத்தும் தோணியில் உலகளாவிய மோதல்களை அதிகரித்து வருகிறது. இதற்கு தைவான் இது எங்களது பாதுகாப்புக்கு அல்ல, மிரட்டும் நோக்கில் செய்யப்படுகின்றது என கண்டித்துள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலை உலகின் கடைசி நாட்களின் மோதல்களை நினைவூட்டுகிறது.
மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களில், நீங்கள் போர்களையும் போர் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாய் இருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே என்று கூறப்பட்டுள்ளது போல இஸ்ரேல், உக்ரைன், தைவானின் மோதல்கள் பைபிள் தீர்க்க தரிசனத்தோடு ஒத்துப்போகின்றன. ஆவிக்குரிய வாழ்வில் விழிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை இந்நிகழ்வுகள் எடுத்துக் காட்டுகின்றன.
நெஞ்சை உலுக்கிய பேரழிவுகள். அமெரிக்காவில் வீசிய கோர புயலான ஹரிகேன் ஹெலனால் ஆறு மாநிலங்களில் இருநூற்று இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். இதனால் ஏற்பட்ட வெள்ளம் பல நகரங்களை அழித்து பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தியது. இந்த பேரழிவு பற்றி மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் கூறப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்களது இருப்பிடத்தை விட்டு இடம்பெயர்ந்தனர். நானூற்று எழுபத்தி ஐந்து வீடுகள் சேதமடைந்துள்ளன. பேரிடர் காலங்களில் நெஞ்சை உலுக்கும் மீட்பு பணிகளை பாதிக்கப்பட்ட மக்கள் என்று மறக்க மாட்டார்கள்.
உலகெங்கிலும் அதிகரித்து வரும் கொடிய பேரழிவுகள் எண்ணற்ற இறப்புகளையும் ஆயிரக்கணக்கானோரின் இடம்பெயர்வையும் ஏற்படுத்துகின்றன. இது மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனமான பல இடங்களில் பஞ்சங்களும் பூகம்பங்களும் இருக்கும் என்ற தீர்க்க தரிசனத்துடன் ஒத்துப்போகிறது.
கனவில் வரும் இயேசு சர்ச்சையை உடைத்த கிறிஸ்தவ நம்பிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் நிறைவு விழாவில் தலையில்லாத தேவதைகள் மற்றும் சாத்தானுக்கு இணையான சின்னங்கள் காணப்பட்டன. இதனை சிலர் கிறிஸ்தவ நம்பிக்கையை இழிவுபடுத்தும் முயற்சி என்று விமர்சித்தனர். இத்தகைய சர்ச்சையில் பல ஒலிம்பிக் வீரர்கள் தங்கள் வெற்றிக்கு இயேசுவே காரணம் என்று இயேசுவின் மீதான தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் ஈரானில் ஐநூறு விசுவாசிகளுடன் தொடங்கிய கிறிஸ்தவ நம்பிக்கை இன்று பத்து லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு சென்றடைந்துள்ளது. கடுமையான துன்புறுத்தலுக்கும் மத்தியில் ஆராதனை ரகசிய கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. சிலரின் கனவுகளின் மூலம் தேவனின் வெளிப்பாடுகள் உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. உலக அளவில் கிறிஸ்தவ மறுமலர்ச்சியில் ஈரான் முன்னணியில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரேசிலின் அமேசான் பகுதியில் கிறிஸ்தவம் வேகமாக பரவி வருகிறது. அங்கு ஆயிரக்கணக்கான திருச்சபைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வியத்தகு வளர்ச்சி பல தொலைதூர கிராம மக்களையும் சென்றடைகிறது. இம்மாற்றங்கள் கடைசி நாட்களின் ஆவிக்குரிய மறுமலர்ச்சியை சுட்டிக்காட்டுகிறது.
யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள் என்று கூறப்பட்டது போல, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் சர்ச்சைகளுக்கு மத்தியிலும் ஈரான் மற்றும் அமேசானிலும் கிறிஸ்தவ நம்பிக்கையின் பலனை பல மக்கள் அனுபவிக்க தொடங்கியுள்ளனர். அன்றாட உலக நிகழ்வுகளையும் துன்புறுத்தப்படும் மக்களுக்காக கிறிஸ்தவர்களை ஜெபத்தில் ஒன்றிணைப்பதே ரே ஆஃப் ஹோப்பின் நோக்கம். வெள்ளிக்கிழமை தோறும் வெளியாகும் ரே ஆஃப் ஹோப்பை பாருங்கள். உலகில் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்காக ஜெபத்தினை மேற்கொள்ளுங்கள்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.